எனது அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பராசக்தி திரைப்படம் ஏன் ஃப்ளாப் ஆச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தையும், திரைப்படத்தை ஏன் மக்கள் ஏற்றுக்கல, இந்த திரைப்படத்தை ஏன் மக்கள் கொண்டாடவில்லை அப்படிங்கிறத பற்றியும் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பராசக்தி திரைப்படம் முக்கியமாக ஃப்ளாப் ஆக இது மெயின் ரீசனு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ சில வருடங்களுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மாடுகளை வந்து இது பண்ணக்கூடாது, ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. பேன்கிற ஒரு விஷயம் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு மாடையே வந்து ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது மாடை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ வந்து இது பண்ணாங்க. அப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தமிழக மக்களை சார்ந்த அனைவருமே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்துக்கு மேலேயே வந்து நடந்தது. மிகப்பெரிய போராட்டமாக இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருமே கருப்பு கொடி காட்டுற அளவுக்கு வீடு வீடாக எல்லாருமே வந்து வீட்டில் கருப்பு கொடி ஏற்றலாம், இதுக்கு மேலே இந்த ஆட்சி வேணாமடா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வேண்டாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போய் எல்லாரும் கருப்பு கொடி தூக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்துச்சு. அந்த போராட்டத்துக்கு விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், நிறைய போலீஸ் அதிகாரிகள், நிறைய கலெக்டர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவ்வளோ பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தை ஒரு 40 வருஷம் கழிச்சு, அது இன்னைக்கு ஓகே, இன்னைக்கு நம்ம சொல்கிற அந்த போராட்டத்தை பற்றி இந்த மாதிரி இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துச்சு அப்போவே அப்படி இப்படின்னு நம்ம பேசும்போது இன்னைக்கு இருக்கிறவங்க கேட்பாங்க. ஏன்னா அந்த போராட்டத்தை கலந்துக்கிட்டவங்க இன்னைக்கு நம்ம இருக்கோம், நம்மளுடைய நம்முடைய பிள்ளை குட்டிகளை கேட்குங்க நம்ம அதை சொன்னா. ஆனால் இன்னைக்கு நடந்த இந்த போராட்டத்தை 40 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் யாராவது நம்ம சொன்னோம்னா அதை ஜஸ்ட் காதுல வாங்கிட்டு சரி சரின்ட்டு தலையாடிட்டு போயிடுவாங்க. அதனுடைய ஃபீலிங்கை வந்து உணர மாட்டாங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஃபீலை வந்து உணர மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டமும் கிட்டத்தட்ட 1960கள்லேருந்து ஒரு 80 வரைக்குமே இந்த போராட்டம் நடந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோ பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தை அப்போ போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நிறைய மக்கள் இறந்துருக்காங்க. குறிப்பாக தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் அண்டையில் இருக்கக்கூடிய மற்ற மாநில மக்களுமே இறந்துருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்திருக்கு அந்த அந்த காலகட்டத்திலேயே. ஸோ அந்த போராட்டம் நடந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 வருஷம் இருக்கும். ஸோ 40 வருஷம் கழிச்சு அப்போ நடந்த அந்த போராட்டத்தை பற்றி இப்போ கொண்டு வரும் பொழுது இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் வந்து அதை ஏற்றுக்கல. ஜஸ்ட் காதில் கேட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். அதுதான் உண்மை. எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் 40 வருஷம் கழிச்சு சொல்லும் பொழுது அதை யாரும் கவனிக்க மாட்டாங்களோ அந்த மாதிரி தான் இப்போ அந்த ஹிந்தி திணிப்புக்காக நடந்த அந்த போராட்டம், ஹிந்தி திணிப்புக்காக நடந்த அந்த போராட்டத்தில் இருந்த மக்களுடைய உயிர்களை பற்றி இந்த திரைப்படம் பேசும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய மக்கள், இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்து அதை காதில் வாங்கலை, அவ்வளோதான். அதை வந்து கவனிக்கல, அதை வந்து உணரலை.
ஸோ இது வந்து மெயின் ரீசன். இதனால தான் இந்த திரைப்படம் மக்கள் கிட்ட போய் சேரவில்லை. ஸோ இது இந்த பராசக்தி திரைப்படம் ஃப்ளாப் ஆகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கு. இந்த படத்துல மெயினா நான் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் எதுனா, இந்த செழியன் வந்து வெளியே வரணும், பதுங்கியிருக்கா அப்படி இந்த செழியனை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக இந்த வில்லன் என்ன பண்றாரு, பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய செழியன் ஒளிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு கிராமத்து மக்களை பயங்கரமா அடிச்சு துன்புறுத்துறாரு, அட்டி பயங்கரமா வெளுத்து வாங்குறாரு. கருணையே இல்லாம ஜெயம் ரவி என்ன பண்றாரு, எல்லாத்தையும் சுட்டு கொல்ல சொல்றாரு. ஸோ இதனால போலீஸ் அதிகாரிகள் எல்லாரும் கருணையே இல்லாம அந்த கிராம மக்களை துன்புறுத்தி அடிச்சு வெளுத்து சுட்டு கொல்றாங்க. ஸோ இந்த ஒரு சீன்ல நான் மைனஸை என்ன பாக்குறேன்னா, இந்த ஒரு சீன் முழுக்க முழுக்க ஜெயம் ரவிக்காக எடுக்கப்பட்டது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த செலின்கிற கேரக்டரை எப்படியாவது பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வைராக்கியத்தோட இந்த வில்லன் கேரக்டர் வந்து ரொம்ப மும்முரமா இருக்காரு அப்படிங்கிறத தெளிவா காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுச்சே ஒழிய, இந்த வில்லன் அவங்கள துன்புறுத்துறாரு இல்லையா, ஸோ இந்த மக்கள் வந்து எந்த அளவுக்கு துன்பம் பட்டாங்க, இந்த ஹிந்தி திணிப்புக்காக இந்த வில்லன் செய்யக்கூடிய காரியங்களால இந்த மக்கள் எந்த அளவுக்கு துன்பப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்மளை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸோட மனசுல தெளிவா பதிய வைக்கும்படி இல்லை, உணரும்படி இல்லை, பதிய வைக்கும்படி உணரும்படி இல்லைங்க. இந்த காட்சியை பார்க்கும் பொழுது அடடா என்னடா இப்படியெல்லாம் துன்பப்படுத்துனாங்களா அப்படிங்கிற மனசுல வந்து தோணணும். ஆனா அது வந்து ஒரு 50% தான் தோணுச்சே ஒழிய மற்றபடிக்கு வந்து நம்மளுடைய மைண்ட் ஃபோக்கஸ் எல்லாமே அந்த வில்லன் மேலதான் இருந்துச்சு. என்னடா இந்த வில்லன் இப்படி கொடுமைப்படுத்துறானே அப்படின்னு தான் தோணுச்சே ஒழிய, அடடா இந்த ஹிந்தி பிரச்சனையினால இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டாங்களா, இத்தனை பேர்த்த கொண்டு போட்டாங்களா, இவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சிருக்காங்களே அப்படின்னு நம்ம மனசுல வந்து தோணலாம். அந்த மாதிரி இந்த திரைப்படத்தை Sudha Kongara வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸா நான் பார்க்கிறேன். முதல் விஷயம், பராசக்தி திரைப்படம் ஏன் ஃபிளாப் ஆச்சு அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். பராசக்தி திரைப்படம் ஃபிளாப் ஆக ஒரு முக்கியமான காரணம் இருக்குதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தினுடைய மேக்கிங் நல்லா இருக்குது, அதுல எந்த குறையும் இல்லை. ஆனால் ஓப்பனிங் சரியில்லை. ஓப்பனிங் எடுத்ததுமே ஒரு ட்ரெயினை வந்து ஹிந்தி மொழிக்கு எதிரானவங்க வந்து ட்ரெயினை வந்து எரிக்கிற மாதிரியான ஒரு காட்சி. இந்த காட்சியில வந்து sivakarthikeyan அவர்களையும் ravi mohan அவர்களையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க.
இந்த ஒரு காட்சியானது அந்த இடத்துல வைக்கப்பட்டது ரொம்பவுமே ஒரு தவறான செயல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படம் ஹிந்தி மொழியை தாய்மொழியா இது பண்றதுக்காக, அதாவது ஹிந்தி மொழியை எல்லா மாநிலங்களையும் திணிச்சு நாடு முழுவதும் ஒரே மொழி தான் இருக்கணும், அது ஹிந்தி மொழி தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு நோக்கத்தோட ஒரு விஷயத்த வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுது. ஸோ அதற்கு வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் இருந்து எதிர்ப்புகள் வருது, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இருந்து எதிர்ப்புகள் போகுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஹிந்தி திணிப்பால எந்தெந்த மாணவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எந்தெந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக காமிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன் பர்டிகுலராக இப்போ சிவகார்த்திகேயன் அப்படின்னா இந்த இந்தி திணிப்பால சிவகார்த்திகேயன் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறத முழுமையாக காமிச்சிருக்கணும். ஆரம்பத்துல இருந்தே காமிச்சிருக்கணும். ஆரம்பத்தில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து இந்த மாதிரி காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்தி திணிப்பை கொண்டு வராங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து இந்த சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற இந்த ஒரு நபர், இந்த ஒரு கேரக்டர் அங்கே உள்ள என்ன பண்ணுது, அந்த ஹிந்தி திணிப்பால எவ்வளோ பாதிக்கப்படுது, எந்த அளவுக்கு மனம் வருந்தி பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம கண்ணீர் வர அளவுக்கு ஒரு எமோஷனலாக கொண்டு போயிருக்கணும். இதை வந்து படத்தினுடைய ஓப்பனிங்ல இருந்தே கொண்டு போயிருக்கணும். இவங்க வந்து அப்படி பண்ணலை, Sudha Kongara அப்படி பண்ணலை. ஓப்பனிங்ல இருந்தே ஒரு எமோஷனல் கனெக்டாக கொண்டு போயிருக்கணும். ரெண்டாவது, முன்னாடி அந்த ட்ரெயின் சீனை வச்சதுனால எல்லாருக்கும் என்ன ஆயிடுச்சு, ஆரம்பத்துல அதாவது ஹிந்தி திணிப்பு வந்து போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்போ படத்தை வந்து பாதியிலிருந்து கொண்டு போற மாதிரி இருக்கு, கதையை வந்து பாதியிலிருந்து கொண்டு போற மாதிரி இருக்கு. அதனால வந்து மக்கள் வந்து அதை கவனிக்கல. Sudha Kongara என்ன நினைச்சிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு சீனை வச்சு படத்தை ஓப்பனிங் கொண்டு போனா ஒரு பரபரப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. பட் ஆனால் அந்த பரபரப்பு அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லை, எமோஷனல் கனெக்ட் தான் தேவை. ஓப்பனிங் சீன் வந்து கொஞ்சம் எமோஷனலாக இருந்தால் தான் படத்தினுடைய எண்டிங், அதாவது ஓப்பனிங் சீன் எமோஷனலாக ஃபுல் அண்ட் ஃபுல் எமோஷனல் இல்லை, ஓப்பனிங் சீனு கொஞ்சம் ஒரு நார்மல் லைஃப்ல இருந்து அவன் என்னென்ன கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு அவன் ஹிந்தி திணிப்பால எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான், ஒரு மாணவன், ஒரு சக மனிதன், ஒரு மிடில் கிளாஸ் பையன், ஒரு மிடில் கிளாஸ் ஆம்பளை, இவங்களாம் வந்து ஒரு ஹிந்தி திணிப்பால எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத அந்த ஓப்பனிங்ல இருந்தே கொண்டு போயிருக்கணும். ஓப்பனிங்லேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு கொண்டு போயிருந்தா ஒரு பாமர மக்கள் எந்த அளவுக்கு ஹிந்தி திணிப்பால கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்து மக்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும், இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா மனசுல வந்து பதியில இந்த படத்தை பார்க்கும் பொழுது ஹிந்தி திணிப்பால மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, மாணவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுடைய மனசுல வந்து பதியலிங்க. அது வந்து மெயின் ரீசன்.
லவ் போர்ஷனை வந்து அந்த இடத்துல வச்சிருக்கவே கூடாதுங்க. இந்த திரைப்படத்துக்கு லவ் போர்ஷனுங்கிறது தேவையே இல்லை. அதுக்காக இந்த ஹீரோயினுடைய கேரக்டர் தேவையில்லை அப்படிங்கிறது இல்லை. லவ் போர்ஷன் வேண்டாம். லவ் இவங்க எப்படி லவ் பண்ணுறாங்க, எப்படி எங்களுக்குள்ள காதல் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு 2 பாட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லாதது. அதை நீக்கிட்டு அந்த இடத்துல மேலும் இன்னொரு போராட்டத்தை கொண்டு வந்திருக்கலாம். இல்லை மேலும் வெவ்வேறு மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, எப்படியெல்லாம் வந்து மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற சீனெல்லாம் அந்த லவ் போர்ஷனுக்கு பதிலாக அந்த இடத்துல நிரப்பி இருந்திருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் போர்ஷனை பொறுத்த வரைக்கும் லவ் போர்ஷன் வேண்டாம் அப்படின்னா ஸ்ரீலீலாவே வேண்டாமா, ஹீரோயினே வேண்டாமா அப்படிங்கிறது இல்லை. ஹீரோயின் இருக்கலாம், பட் இந்த லவ் போர்ஷன் இல்லாமல் எங்களை கொண்டு போயிருக்கலாம். ஹீரோயினுடைய கேரக்டர் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டராக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹீரோயினை வந்து தவிர்க்க முடியாது. ஸோ லவ் போர்ஷனை அட்லீஸ்ட் கம்மியாவது பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அட்லீஸ்ட் சுதா கங்கராவாவது என்னென்ன பண்ணியிருந்திருக்கணும், இந்த திரைப்படம் ஆரம்பிக்கும் பொழுதே போராட்டத்திலிருந்து ஆரம்பிக்காம முதல் முதல்ல இந்த இந்தி திணிப்பை கொண்டு வரும் பொழுது எப்படி மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சீன் பை சீனா ஒவ்வொரு சீன்லையும் காமிச்சிருக்கணும். இவங்க வந்து காமிச்சது வந்து மெஜாரிட்டி ஒரு 2 சீன்ல தான் காமிச்ச மாதிரி இருந்தது. ஒன்று வந்து அந்த பாட்டிக்கெல்லாம் சேர்ந்துட்டு மணி ஆர்டர் அனுப்பும்போது எல்லாம் ஹிந்தியில் இருக்குது, எப்படி அனுப்புறது அப்படி இப்படின்னு பேசிட்டு எல்லாம் போயிடுறாங்க. அது ஒரு பாதிப்பு காமிக்கிறாங்க. ரெண்டாவது பாதிப்பு, இந்த ரயில்வே துறையில வந்து இந்த பேப்பர்லாம் மாத்துறாங்க. தமிழில் வரல, இங்கிலீஷில் வரல, ஹிந்தியில் மட்டும்தான் வந்திருக்கு அப்படிங்கிறது. மூணாவது வந்து அந்த sivakarthikeyan வந்து வேலை கேட்கும் பொழுது அந்த இடத்துல எப்படி வந்து வேலை கேட்க போகக்கூடிய அந்த இன்டர்வியூக்கு போகக்கூடிய அந்த நபர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, இந்த ஹிந்தியால அவங்களுக்கு எப்படி வேலை கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஒரு எமோஷனலாக அந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த பையன் இறக்குறது, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத போறா அப்படின்னு சொல்லிட்டு போகும்பொழுது ஹிந்தி பிரச்சனையால் அதை தள்ளி வச்சிடுறாங்க. அதனால வந்து அந்த பையன் வந்து தட்டி கேட்கறதுக்கு இது பண்ணுறான். அப்போ எல்லாமே ஹிந்தி தான் அப்படின்னு சொன்னப்போ அந்த பையன் வந்து தீ குளிச்சிட்றான். என்னால் முடியாது, நான் இதை கற்றுக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இன்னி ஹிந்தி என்னால் எப்படி கற்றுக்க முடியும், என் வாழ்க்கையே போச்சு, நான் எப்படி வாழுவேன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு அவன் வந்து செத்து போயிடுறான். அது வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. இந்த 4 விஷயம் தான் எமோஷ்னலாக இருந்துச்சே ஒழிய மற்றபடிக்கு வேற எதுவும் எமோஷ்னலாக இல்லை. ஸோ படம் முழுக்குமே வந்து ஒரு இந்த வந்து ஒரு முக்கியமான படம். 1960களிலிருந்து நடந்த அந்த ஹிந்தி திணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள்லாம் எப்படி இறந்தாங்க, அப்போ வாழ்ந்த மக்கள் எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத சீன் பை சீனாக எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த திரைப்படம் ஃப்ளாப்பே ஆயிருக்காதுங்க. பயங்கர எமோஷனலாக கனெக்ட் ஆயிருக்கும். கண்டிப்பாக அந்த திரைப்படத்தை பார்க்குறவங்க கண்ணீர் விட்டு வெளியே வரும்போது மனம் வருந்தி வெளியே வருவாங்க, சரி இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களே அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி எடுத்திருந்தான். ஆனால் இவங்க அப்படி எடுக்கலை. இவங்க வந்து ஓப்பனிங்காக ஒரு போராட்டத்தை காமிச்சிடுறாங்க, படம் பரபரப்பாக போகணும் அப்படிங்கிறக்காக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தேவையே இல்லாமல் அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா லவ் போர்ஷன் வந்தது. ஸோ இந்த இரண்டுமே தேவையில்லை. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இந்த இரண்டுமே தேவையில்லை. இந்த இரண்டையுமே தூக்கிட்டு 1960களில் ஹிந்தி திணிப்பப்ப நடந்த அந்த கஷ்டங்களை உள்ளே கொண்டு வந்திருந்தா கண்டிப்பாக திரைப்படம் நல்லா இருந்திருக்கும். கண்டிப்பாக வந்து படம் சூப்பராக வந்திருக்கும். ஸோ இந்த திரைப்படத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய மைனஸாக இருக்குது. படத்தினுடைய ஃப்ளாப்புக்குமே வந்து இந்த இரண்டு முக்கியமான காரணங்களும் இதுதான். சரி மக்களே, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.